தெருள் நிலை இது என தெருட்டி என் உள்ளத்திருந்து அருள் நிலை காட்டிய அருட்பெரும் ஜோதி. பொருட்பதம் எல்லாம் புரிந்து மேல் ஓங்கிய அருட்பதம் அளித்த அருட்பெரும் ஜோதி. உருள் சகடாகிய உளம் சலியாவகை அருள் வழி நிறுத்திய அருட்பெரும் ஜோதி. வெருள் மனமாயை வினை இருள் நீக்கி உள் அருள் விளக்கேற்றிய அருட்பெரும் ஜோதி. சுருள் விரிவுடை மனம் சுழல் எல்லாம் அறுத்தே அருள் ஒளி நிரப்பிய அருட்பெரும் ஜோதி. விருப்போடு இகழுறு வெறுப்பும் தவிர்த்தே அருட்பேறு அளித்த அருட்பெரும் ஜோதி. அருட்பேர் தரித்து உலகனைத்தும் மலர்ந்திட அருட்சீர் அளித்த அருட்பெரும் ஜோதி. உலகெலாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசெய் அருட்பெரும் ஜோதி. விண்ணினுள் விண்ணாய் விண்ணடு விண்ணாய் அண்ணி நிறைந்த அருட்பெரும் ஜோதி. விண்ணுரு விண்ணாய் விண்ணிலை விண்ணாய் அண்ணி வயங்கும் அருட்பெரும் ஜோதி.